அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஜோதிடத்தினுடைய வேர்கள் என்று சொல்லக்கூடிய விதிகளான முக்கிய விதிகள் நூத்தி நாற்பத்தி நாலு. அதை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இது வரைக்கும் எண்பத்தி ஒன்பது விதியை பார்த்துட்டோம். இன்னைக்கு நாம பார்க்க போற விதி எட்டாம் பாவக அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் என்கிற தொண்ணூறாவது விதியை பார்ப்போமா? லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு, அதுக்கடுத்து ஏழு, அதுக்கடுத்து பாவகம் எட்டு. அந்த எட்டாம் பாவத்துக்குரிய கிரகம் ஆறாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலனை செய்யும்? முதல்ல எட்டாம் அதிபதி ஆறுல இருந்தா பொதுவா எல்லா லக்னங்களுக்கும் என்ன பலனை தருவார் என்பதற்கு முதல்ல இந்த மிதுனம், கடகம், சிம்மம், கும்பம் இந்த லக்னங்கள் ஒரு பார்வை பார்த்துடலாங்களா? ஏன்னா மற்ற லக்னங்கள் எல்லாம் எட்டாம் அதிபதி ஆறுல இருக்கிற ஒரு தாக்குதலை மட்டும்தான் வாங்குவாங்க, ஒரு பிரச்சனை தான் அவங்க. ஆனா இந்த மிதுன, கடகம், சிம்மம், கும்ப லக்னங்கள் மட்டும் ரெண்டு பிரச்சனை இந்த ஜாதகர்கள் சந்திக்க வேண்டியதா இருக்கு. சொல்ற சொல்லுவாங்க இல்லைங்களா, உரலுக்கு ஒரு பக்கம் தான் இடி, ஆனா மொத்த ஆளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிம்பாங்க பாருங்க. அந்த மாதிரி இந்த மிதுன, கடக, சிம்ம, கும்பலக்கணக்காரங்க ரெண்டு பிரச்சனைகளுக்கு ஆளாவாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுனத்துக்கு எட்டாம் அதிபதி யாருங்க? சனி பகவான். ஒன்பதாம் அதிபதி ஏ சனி பகவான். இப்ப எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கிறாருங்கிற ஒரு பிரச்சனை கொடுக்கிறார் அந்த மிதுன லக்னத்துக்கு சனி பகவான். ஆனா ஒன்பதாம் அதிபதி மறைகிறார், பாக்யாதிபதி மறைகிறார். ஒரு மனிதனுக்கு ஒரு சமூக சமூகத்துல ஒரு உயர்வு, ஒரு அந்தஸ்து, ஒரு நல்ல பெயர், புகழை தரக்கூடிய அஹ் ஸ்தானம் அந்த ஒன்பது. அந்த ஒன்பதாம் அதிபதி அது நீதி நாயகன் சனி பகவான். சரிங்களா? பாக்கியம், நேர்மை, அதிர்ஷ்டம், தான தர்மம், ஆன்மீக பணி, இறைவன், உபாசன தெய்வம், புண்ணியஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, ஞானம், இத்தனையும் குறிக்கக்கூடிய ஒரு நல்ல உயர்ந்த தன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய பாவகம் ஒன்பதாம் பாவகம். ஆன்மீக பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய இதுல சனி பகவான் வீடு ஆன்மீக வீடு தான், அதுல கும்பம். சரிங்களா? இப்போ மிதுனத்துக்கு எட்டாம் அதிபதி மகரம், ஒன்பதாம் அதிபதி கும்ப வீட்டினுடைய அதிபதியாகி ஆறுல மறைஞ்சிடறார். பாக்கியாதிபதி மறைகிறார். லட்சுமி ஸ்தானாதிபதி, திரிகோண ஸ்தானாதிபதி, பெருந்திரிகோண ஸ்தானாதிபதி, தலைமை திரிகோண ஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி மறைகிறார். இது ஒரு கூடுதல் பிரச்சனையாச்சுங்களா? சரி, அப்படியே மிதுனத்திலிருந்து அப்படியே கடகத்துக்கு அப்படியே போலாம். கடகத்துக்கு எட்டாம் அதிபதி யாருங்க? சனி பகவான் தான். ஆனா அவர் எட்டாம் அதிபதி விட்டு ஆறாரா, ஏழாம் அதிபதியும் ஆயிடுறாரு கடகத்துக்கு. களத்திர ஸ்தானாதிபதி, திருமண ஸ்தானாதிபதி, தாம்பத்தியத்திற்கு காரணகர்த்தாவான ஸ்தானாதிபதி, வாழ்க்கை துணையை குறிக்கிற ஸ்தானாதிபதி, வாழ்க்கை துணையினுடைய குணங்களை குறிக்கிற ஸ்தா குறிக்கிற ஸ்தானாதிபதி ஏழாம் அதிபதி. அவர் போய் ஆறுல மறை. சரிங்களா?
ஏழாம் அதிபதி ஆறுல மறைஞ்சிட்டா திருமண தடை, திருமண தாமதம், திருமணத்தில் பிரச்சனைகள், போராட்டங்கள். சரிங்களா? அப்போ மிதுனத்துக்கு பாக்யாதிபதி ஒன்பதாம் அதிபதி மறையிறார். அதோட பாக்யாதிபதி மட்டுமல்ல, உயிர்காரத்துவங்கிற போது தந்தை ஸ்தானாதிபதி மாறுறார் மிதுனத்துக்கு. இங்க கடகத்துக்கு வாழ்க்கை துணையினுடைய ஸ்தானாதிபதி ஆயிடுறார், திருமண ஸ்தானாதிபதி. அவரு ஆறுல மறைகிறார். இந்த கடக லக்னத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஆயிருதுங்களா? அடுத்தது வாங்க சிம்மம். சிம்மத்துக்கு எட்டாம் அதிபதி யாருங்க? குரு பகவான் தான் சிம்மத்துக்கு எட்டாம் அதிபதி. அவரு எட்டாம் அதிபதி விட்டு ஆகிறாரா? அஞ்சாம் அதிபதியும் ஆகிறார். சரிங்களா? குரு பகவான் சிம்மத்துக்கு அஞ்சாம் அதிபதியும் ஆகிறார். சிம்மத்துக்கு குரு பகவான் எட்டு அஞ்சு குடைவராயிடுறாரு. அதே மாதிரி கும்ப லக்கணத்துக்கு புதன் பகவான் அதே மாதிரி எட்டு அஞ்சு குடைவரார். எட்டாம் அதிபதியும் புதனே தான், அஞ்சாம் அதிபதியும் புதனே வர்றார் கும்பலக்கணம். இப்ப என்ன ஆகுது? சிம்மத்துக்கு கும்பத்துக்கும், மிதுனத்துக்கு பாக்யாதிபதி தந்தை ஸ்தானாதிபதி ஆறுல மறையிறாரு, கடகத்துக்கு களத்திர ஸ்தானாதிபதி வாழ்க்கை துணை குறிக்கிற ஸ்தானாதிபதி ஆறுல மறையிறாரு. இந்த சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் புத்திர ஸ்தானாதிபதி மறைகிறார். சரிங்களா? புத்திர ஸ்தானாதிபதி, பூர்வீ ஸ்தானாதிபதி, புத்தி ஸ்தானாதிபதி, புத்திக்குரியவர், புகழுக்குரியவர், அரசியல், கலை, விளையாட்டு, ஆன்மீகம் எல்லாம் பொதிந்து கிடக்கிற ஐந்தாம் வீட்டினுடைய அதிபதி. பூர்வீக சொத்துக்கு காரணக்காரர், பூர்வீக சொத்து இருந்து அதையும் குறிக்கிறது. இப்படிப்பட்ட அவரும் திரிகோணாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதி. சரிங்களா? அப்படிப்பட்ட அஞ்சாம் அதிபதி ஆறுல போய் மறைகிறார். யாருக்கு? சிம்ம லக்னத்துக்கு கும்ப லக்னத்துக்கு. அப்ப என்ன ஆகுது? ஏழு ஆறுல மறையும் போது திருமண தடை, திருமண பிரச்சனை, திருமண தாமதம். அஞ்சு மறையிறப்போ புத்திரம் தாமதம், புத்திர பாக்கியத்துல ஒரு தடைகளை கொடுக்கறது, காலதாமதம். இப்படி மிதுனம், கடகம், சிம்ம, கும்பம் இந்த நான்கு லக்னங்கள், இந்த நான்கு லக்னங்கள் எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கிற ஒரு பிரச்சனை போக அதிகமா கூடுதலா மிக முக்கியமான ஒரு பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க. இப்ப நீங்க அதே மாதிரி மேச லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் எட்டாம் அதிபதி, விருச்சிகத்துக்குரியவர் அவர் தானுங்க, அவர் எட்டாம் அதிபதி, அவரு ஆறுக்கு போறார். லக்னாதிபதியும் அவரே, செவ்வாயே லக்னாதிபதியாகி ஆறுக்கு போறார். அப்ப லக்னாதிபதி ஆறுல மறைகிறார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது பாத்தீங்களா? இதுலயாவது ஒன்பதாம் அதிபதி மறைகிறாரு, ஏழாம் அதிபதி மறையாரு, ஆஹ் அஞ்சாம் அதிபதி மறைகிறான்னு வருது மிதுனம், கடக, சிம்ம, கும்பலக்கணங்களுக்கு. ஆனா மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி மறைகிறார். ஆனால் அதுல ஒரு சிறப்பு என்னன்னா, அதுல ஒரு ஒரு ஆறுதல் என்னன்னா, ஆறுல மறைகிறாங்களா? இதுல மேச லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி ஆறுல எங்க?
கண்ணில மறைகிறார். ஆனா அங்கிருந்து எட்டாம் பார்வை லக்னத்தை பார்த்துப்பார். அந்த வகையில அது பரவாயில்ல. அவர் ஆறுக்கு போனாலும் அவர் வீட்டு அவரே லக்னத்தை செவ்வாயே பார்த்துறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஹ் தனுசு லக்னம் எட்டாம் அதிபதி யாருங்க? சந்திர பகவான் வருவார். அவரு ஆறுக்கு போவார். ஆனா ஆறுல உச்சமாவார் ரிஷபத்துல. தனுசுக்கு எட்டாம் அதிபதி ஆகிற சந்திர பகவான் ரிஷபத்துல ஆறுல உச்சமாகிற போது என்ன கணக்கு? எட்டாம் அதிபதி வலுப்பெறுகிறார், பலம் அடைகிறார். அப்போ லக்னாதிபதியான குருவும் சந்திரனோட ஒரு படி ஒரு பாயிண்டாவது வலுக்க வேண்டும், பலம் பெற வேண்டும். சரிங்களா? இப்போ துலாம் லக்னத்தையும் பார்த்துருவோம். அதுக்கும் வந்து அவர் வந்து எட்டாவது அதிபதி அவரே ஆகிறார், லக்னாதிபதியும் ஆகிறார். எப்படி மேசத்துக்கு வந்து எட்டாவது அதிபதி செவ்வாய் லக்னாதிபதி செவ்வாயாகி ஆறுக்கு போனால் அவர் வீட்டு அவரே பார்த்து லக்னத்தை பலப்படுத்துகிறாரோ, இங்க வந்து சுக்கிரன் வந்து எட்டாம் அதிபதி ஆகிறார், லக்னாதிபதி ஆகிறார், ஆறுக்கு போறார், மீனத்தில் உச்சமாகிறார், லக்னாதிபதியும் உச்சமாய்க்கிறார், எட்டாம் அதிபதியும் அவரே லக்னாதிபதி உச்சமாய்க்கிறார். சரிங்களா? அது பரவாயில்ல. சரி, இப்போ பொதுவா எட்டாம் பாவகாதிபதி ஆறுல இருந்தா எல்லா லக்னங்களுக்கும் ஒரு பிரச்சனை கொடுப்பான்னு சொன்ன இல்லைங்களா? பிரச்சனையும் உண்டு, பிரியமான நல்ல பலனும் உண்டு. சரிங்களா? இப்ப எட்டாம் அதிபதி ஆறுல இருக்கும்போது என்ன பண்ணுவார்? தீராத கடன் இருக்கு, தீரவே தீராத கடனா வாழ்நாள் பூரா கடன் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்? ஆறு கடன், ஆறு நாளே கடனுக்குன்னு இருக்கிற பாவகம் பன்னிரெண்டு பாவங்களில் கடனுக்குன்னு இருக்கிற பாவகம் ஆறாம் பாவகம், ஆறாம் பாவகம், ஆறாம் பாவகம். இது ஆறாம் பாவகம் கடன் மட்டும்தான். ஆனா எட்டு வட்டியே கட்ட முடியாத கடன். வட்டியே கட்ட முடியாத கடனை கொடுக்குற பாவகம் எதுன்னா இந்த பயங்கர பாவகம், கோரமான பாவகம், இந்த இந்த கொலகார பாவகம் எட்டாம் பாவகம். சரிங்களா? ஆயிலும் அங்கதான் இருக்குது, ஆயில் எட்டுல தான் இருக்குது. ஆனா இப்படி அஹ், கழுத்தை குடிச்சு நெரிக்கிற கடன் வா வாழ்ற வாழ்றதை விட இந்த எட்டாவது பேர் இந்த ஆயிரம் குடுக்காட்டி பரவாயில்லைன்னு ஒரு விரக்தி ஆகுது. சரிங்களா? இப்போ எட்டாவது பேர் கடனே கட்ட முடியாத, வட்டியே கட்ட முடியாது, வட்டி கட்டுறதுக்கு வட்டி வாங்கி கட்டணுங்கிற அளவுக்கு, வட்டி கட்டுறதுக்கு கடனை வாங்கி வட்டி கட்டுறதுங்கிற அளவுக்கு கடனை கொடுக்கக்கூடிய எட்டாவது அதிபதி ஆறுல போய் உட்கார்ந்தா எப்படி இருக்குன்னு பார்த்துக்காங்க. இது ஒரு சிங்கம். எதுங்க? எட்டாம் அதிபதி வாயை திறந்து இருக்கிற கடன் சிங்கம். கடன் அப்படியே வாயை திறந்து பல்ல நீட்டி இருக்கிற கடன் சிங்கம் எட்டு. இது ஆறு இந்த பக்கம். அது ஆ- எப்பவுமே கடன் கடன் கொடுக்குற புலி. இது ஒரு கடனை கடன் சிங்க வாயை திறந்துட்டு இருக்குது, இங்க ஒரு புலி. இந்த இதுக்கு நடுவுல ஜாதகர் முடிப்பார் மாட்டிட்டு. இந்த ஒரு பழைய படத்துல முத்துராமன் சுஜாதா நடிச்ச படம், அதுல ஒரு பாட்டு வரும்.
ஒரு புறம் வேடன் மறுபுறம் நாகம், ஒரு புறம் வேடன் மறுபுறம் நாகம், இருவரின் நடுவே அழகிய கலைமான், அழகிய கலைமான். அந்த மாதிரி ஒரு பக்கம் வேட அம்பு வச்சுட்டு குறி பார்த்துட்டு இருக்கிறான், இன்னொரு பக்கம் நாகம் சர்ப்பம் படம் எடுத்து நின்று இருக்குது, நடுவுல அழகான மான். அந்த மாதிரி எட்டுங்கிற ஒரு கடங்காரன் அம்பை வச்சுட்டு நெஞ்சுக்கு குறி பார்த்து நின்று இருக்கிறான் இல்லைங்க. இந்த பக்கம் ஆறுங்கிற ஒரு கடன் அப்படியே நாகமா படம் எடுத்து நிற்கு. ஒரு பக்கம் வேடன், ஒரு பக்கம் நாகம், இருவரின் நடுவே இந்த ஜாதகருங்கிற கலைமான். சரிங்களா? அப்படி ஒரு நிலைமையை இந்த எட்டாவது ஆறுல இருந்து அந்த ஜாதகர் தரும். அதே மாதிரி ஆறு வழக்கு, எட்டு தண்டனை, தண்டனை. சரிங்களா? அப்படி ஒரு நிலையும் வரலாம். வழக்கு ஏதாவது பிரச்சனையில் சங்கட சச்சரவு வழக்கு வரலாம், சிறைச்சாலை அந்த மாதிரி நிலைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படலாம். ஆனா அது வந்து தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான், இதெல்லாம் பொது விதி தான். சரிங்களா? அதுல வந்து அது நடக்குமா நடக்காதா, அது எந்த அளவுக்கு நடக்குங்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம். இது ஒரு பொதுவான விதி. சரிங்களா? அப்புறம் ஒரு நோயும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த தசை வரும்போது, எட்டாம் இடம் தசை வரும்போது எந்த வீட்டில் இருக்கிறோம், எந்த மாதிரி நோயின்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் வீடு எந்த வீடா வருது, பன்னெண்டு பாவகத்துல அந்த ஜ ஜாதகர்களுக்கு ஆறாம் பாவகம் எந்த வீடா வருகிறதோ, எந்த கிரகத்தினுடைய வீடோ, அந்த கிரக அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட நோய் அந்த எட்டாம் அதிபதியுடைய தசை வருகிற போது வரும். சரிங்களா? எட்டாம் அதிபதி தசை வந் வரலன்னா very good very good super top, ஆஹா ஓ பேஸ் பேஸ் அப்படின்றலாம். சரிங்களா? அப்படி அந்த தசை வருகிற போது எந்த வீட்டுல, ஆறாம் அதிபதி வீட்டுல எட்டாம் அதிபதி எந்த அமைப்பை எந்த தன்மையை கொண்ட பாவகமோ அந்த தன்மையை கொண்ட நோயை அந்த எட்டாம் பாவக அதிபதி தசை வருகிற போது தருவார். சரிங்களா? இதுவெல்லாம் மேல என்னதான் இந்த பக்கம் அப்படியே துன்பங்களை அப்படியே தேய்பிறை சந்திரன் துன்பத்தை ஆஹ் துன்பத்தினுடைய அடையாளமா தேய்பிறை சந்திரன் இருக்கிற மாதிரி அது வளரும் இல்லைங்களா? அப்படியே வளர்ந்து அழகான முழு நிலா, அழகு நிலா, மஞ்சள் நிலா, மனதை மயக்குகிற பௌர்ணமி நிலா இருக்குது அல்லவா? அப்படி ஒரு பௌர்ணமி நிலாவை போன்ற பலனையும் இந்த எட்டாம் அதிபதி ஆறுல இருக்கிற போது தருவார். அதுதான் விபரீத ராஜயோக பலன். அந்த விபரீத ராஜயோக பலன் பெரும் செல்வத்தை, திடீர் செல்வத்தை அந்த ஜாதகருக்கு தரும் தரும். கவலைப்படாதீர்கள். எட்டாவது அதிபதி ஆறுல இருக்கிற போது என்னதான் போராட்டங்களை வாழ்க்கையிலே சந்தித்தாலும் அந்த போராட்டங்களை எல்லாம் தாண்டி நிற்கிற அந்த போராட்டங்களை சமாளிக்கக்கூடிய ஒரு செல்வத்தை, ஒரு துன்பத்தை தந்தாலும் இந்த துன்பத்தை சரி தொலைது போ என்று அந்த துன்பத்தை மறந்து ஒரு இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய, மகிழ்ச்சியும் அனுபவிக்கக்கூடிய அற்புதமான பலன் விபரீத ராஜயோக பலனை இந்த எட்டாம் அதிபதி ஆறுல இருக்கிற போது தருவார். நல்ல செல்வத்தை அந்த ஜாதகருக்கு தருவார். எட்டாம் அதிபதி ஆறுல இருக்கிற ஜாதகத்திற்கு திடீரென்று செல்வத்தை அள்ளி தருவார் என்று சொல்லி அடுத்த காணொளியில் எட்டாம் பாவகாதிபதி ஏழாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன் என்கிற எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன். நன்றி.